வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நாடாளுமன்றத்தை தொடர்ந்து மாநிலங்களவையிலையும் பாஜக தன்னுடைய பலத்தை இழந்திருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. குறிப்பாக சில இடங்கள்ல வந்து மோசமான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது நியமன பாஜக எம்பிக்களான ராகேஷ் சின்ஹா, ராம் சகல், சோனல் மன்சிங், மகேஷ் ஜெத்மலானி ஓய்வு பெற்றதுனால பாஜகவோட பலம் 86ஆக குறைந்திருக்கிறது. பாஜகவுக்கு வந்து 101 இடங்கள் இருந்தால்தான், 101 இடங்கள் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து மொத்தம் இருக்கிறது வந்து 101 இடங்கள். பட் இதுக்கு வந்து தேவைப்படுறது வந்து 112 இடங்கள் நினைக்கிறேன். காங்கிரஸுக்கு வந்து 26, திரிணாமுல் காங்கிரஸுக்கு 13, திமுக ஆம் ஆத்மிக்கு 10 உறுப்பினர்கள் இருக்காங்க. 9 உறுப்பினர்களோட பிஜு ஜனதாதளம் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டு எதிர்கட்சியாக வந்துருச்சு. பாஜக மட்டுமல்லாது என்டிஏ கூட்டணிக்கே மாநிலங்களுக்கு பெரும்பான்மை இல்லாதால் புதிய மசோதாக்கள் நிறைவேறுவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 11 ராஜ்யசபா எம்பிக்களோட தேர்தல் நடக்கிறது Rajastan போன்ற மாநிலங்கள்ல. ஸோ அதன் காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதே போல ராகுல் காந்தி அவர்கள் வந்து நம்ம அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகலை அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளாகி இருக்கிறது. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது அது போய் நம்ம எல்லா பணக்காரர்களும் போகிற இடத்துக்கு நம்ம ஏன் போனோம், நம்ம வந்து ஏழைகளை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் மணிப்பூர் கிளம்பிட்டார். மணிப்பூருக்கு போறதை விட மணி இருக்கிறவங்க வீட்டுக்கு போய் திருமண விழாக்களுக்கு போறது வந்து தேவையற்றது அப்படின்னு சொல்லி அவர் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஸோ ராகுல் காந்தி வந்து மிகப்பெரிய மனிதர். அதில் வந்து மிகப்பெரிய அளவில் ஏழைகள் பக்கம் தான் நான் நிற்பேன், வலதுசாரியாக வந்து கார்பரேட் கம்பெனிகளுக்கு நான் ஆதரவாக இருக்க மாட்டேன்னு கிட்டத்தட்ட நிரூபித்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ ராகுல் காந்தி அவர்கள் இவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் கூட எழுதினார். என்ன கடிதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நீட்டு விலக்கை பற்றி நம்ம பேசும்போது இரு கட்சிகளும் இணைந்தே செயல்படுவோம், நான் உங்க கூட எப்பவுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ எல்லா இடங்கள்லையும் நாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். ஸோ நீட்டை பற்றி நாங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம், ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நீட் வந்து தமிழ்நாடு தான் முன்னோடியாக இருக்கீங்க இதுக்கு இதில், ஏன்னா அதில் இருக்கிற தவறுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக வெளியே வந்து கொண்டு அதனால் அதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம் அப்படின்னு சொல்லி அதை பற்றியும் பேசியிருக்காரு. அதே போல் அக்னிவீர் திட்டத்துல அந்த மாணவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் என்ன, அவர்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிறதையும் ஆணித்தரமாக வந்து பதிவு செய்திருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். நம்ம காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக அந்த அக்னிவீர் திட்டத்தை நிறுத்துவோம், அதே போல ராணுவ வீரர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வோம், இதற்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னும் ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கிறார். ஸோ மணிப்பூர் சென்றிருந்த போது அந்த குழந்தைகளை பார்த்து, அந்த பெண்களை பார்த்து கதறி துடித்திருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான பல சங்கடத்திற்குள்ளாக கூடிய பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதைத்தான் வந்து உலகத்திற்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிறத முக்கியமா ராகுல் காந்தி அவர்கள் எடுத்து சென்றிருக்கிறார். ஸோ அவரை போன்ற தலைவர்கள் நமக்கு வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட தலைவர்கள் வந்தால்தான் இங்க நடக்கிற பிரச்சனைகள் வந்து உலகறிய செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. பட் இந்த முறையே காங்கிரஸ் கூட்டணி தோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணம் மத்திய India வில் இருக்கிற மாநிலங்கள், குறிப்பா Rajastan, Gujarat, Madhya Pradesh, ஜார்க்கண்ட், ஹரியானா போன்ற மாநிலங்கள். பட் அங்கேயுமே மக்களோட மனநிலை இப்போ மாறி இருக்கு. நான் நேற்று கூட சொன்னேன் இல்லையா, 13 இடைத்தேர்தலில் நடந்த எம்எல்ஏக்கள் சீட்ல 13ல 11 இடங்கள் India கூட்டணி கிடைச்சிருக்கு. 10 இடங்கள்னு வச்சுக்கோங்க, 1 சுயேட்சை, 2 தான் பாஜக வெற்றி பெற்றிருக்காங்க. 20% கூட இல்லைங்க, 15% தான் அப்படி கால்குலேட் பண்ணா. ஸோ அதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக India கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை எதிர்காலத்தில் பெறும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you and bye to everyone.